நம்ம தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு இப்போ நான் சொல்ல போகிற ஸ்கீமை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணவங்களோட சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ஸ்கீம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்தில் ஏதாவது பயிரிட்டோம்னா அது திடீர்னு ஏதாவது ரொம்ப மழை பெஞ்சு அந்த பயிர் ஏதாவது சேதமடைஞ்சாலோ இந்த ஒரு வெப்லிங்க் மூலயமா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து மானியம் பணம் ஏறும். அது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆண்ட்ராய்ட் பாப்பா ஆன்லைன் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் ஃபோன் கூகுள் குரோமில் meebook.com அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேலே இன்சூரன்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி கீழே போனீங்கன்னா அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த வெப்சைட்டோட இன்சைட் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கால்குலேட்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சீசன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன சீசனில் பயிரை விளைய வைக்க போகிறீங்களோ அந்த சீசனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வருஷத்தை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு நிறையா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நிலத்துல எந்த பயிரை பயிரிட்டிருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஏரியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது எதுக்குன்னா நம்ம வந்து இப்போ 1 ஏக்கர் அப்படின்னா 0.40 அப்படின்னு போடணும். இப்போ 2 ஏக்கர்னா 0.80 அப்படின்னு போட்டு நம்ம கால்குலேட் பண்ணணும். நம்ம எவ்வளோ ஏக்கர் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. போட்டு கால்குலேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட இடத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் தருவாங்கங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். மந்த்லி நீங்கள் எவ்வளோ கட்டணும், கவர்மெண்ட் எவ்வளோ கட்டுவாங்க, அதுக்கு இன்சூரன்ஸ் எவ்வளோ போட்டிருக்காங்கங்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் ஒரு 3 டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. Stakeholder, choose insurance company, user category அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மூணையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு கிரியேட்டுன்னு கொடுத்தாலே போதும். நீங்கள் அந்த லோனுக்கு எலிஜிபிளாக இருந்தால் உங்களோட லோன் அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.